எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
அப்புறம் என் மகளுக்கு எப்போ வளகாப்பு போடலான் இருக்கீங்க?
இன்னும் முடிவு பண்ணல, இதுக்கு மேலதான் முடிவு பண்ணணும். ஏழு மாசம் ஆயிடுச்சு, டக்குன்னு வளகாப்பு போட்டு விடணும்.
அப்புறம் என்னக்கா இன்னும் ரெண்டு நாள்ல வளகாப்பு போட்டுறது.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு நாள்ல வளகாப்பு போடணும்.
அதான் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. பசங்க கிட்ட எல்லாம் கேட்டு என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணலாம்.
அப்புறம் நிஷாந்துக்கு ஸ்ரீக்கெல்லாம் எப்பங்க கல்யாணம்? அப்புறம் ஆதிக்கு இவங்களுக்கெல்லாம் எப்ப கல்யாணம் பண்ணலான்னு இருக்கீங்க? கல்யாண வயசு வந்துருச்சுன்னு கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க.
எங்க நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான். நீங்களாம் சொல்லி பாருங்களேன். ஸ்ரீயாவது ஏதோ கேட்டுக்கிறான், அந்த நிஷாந்த் கேட்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்றதுனே தெரில.
சரி விடுங்க, பேசி பார்க்கலாம். கவலைப்படாதீங்க, கல்யாணம் பண்ணிடலாம். நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம்.
எங்க கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தான் எனக்கும் ஆசை. எங்க ஒத்துக்கிறானுங்க? பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. எங்க கல்யாணம் பண்றாங்க?
எங்க இந்த காலத்து பசங்க இருபத்தி ஏழு வயசுல தான் கல்யாணம் பண்ணுவேன், எல்லாம் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணுவேங்கிறாங்க.
கரெக்டா அறுபதாவது கல்யாணம் பண்றேன்னு சொல்லல பாருங்க.
அதுவும் நல்லது தாங்க.
எப்படி நிஷாந்த் கல்யாணம் பண்ணி வைக்க போறதுன்னு தெரியல. அவனை எப்படி சம்மதிக்க வைக்கிறது? அது இல்லாம அந்த பொண்ணுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். அந்த பொண்ணு சம்மதிக்கணும். முடியல.
நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம். எங்க பையனா இருந்தா நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோமா? எங்க பையனால இல்ல, எங்க பையனே தான். எங்க பையனுக்கு நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
அதான் பாருங்க, எங்க பையனுக்கு எப்படி ஜாம் ஜாமுன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு பாருங்க. ஒரு அழகான பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு எப்படி வாழ்றான்னு மட்டும் பாருங்க.
ஆமா, பையன் ரொம்ப கஷ்டப்பட்டா, கஷ்டப்பட்ட எல்லாத்துக்கும் அந்த பொண்ணு நல்லா வச்சு பாத்துக்கணும்.
நீங்க எல்லாம் இப்படி பேசுறதுல என் பையன் என் பையன் சொல்லி பேசுறதுல எனக்கு நிம்மதியா இருக்கு. இப்பதான் என் பையனும் இத்தனை பேர்த்த சம்பாரிச்சிருக்கிறான், இத்தனை பேர்த்த அம்மான்னு சம்பாரிச்சிருக்கிறான்னு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாச்சும் அவன்கிட்ட பேசி ஒத்துக்க வச்சுப்போம்.
அம்மா ஆதி காவியாவை லவ் பண்ணலான்னு இருக்கீங்க, என்ன பண்றீங்கக்கா? தெரியல, அவன் என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறான், சொல்ல மாட்டேங்கிறான். காவியா லவ் பண்றா தெரியும், அவன் லவ் பண்றானா இல்லையான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே.
பேசுவோம் பையன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். பேசுவோம் பையன்கிட்ட. அந்த பொண்ணு பாவம் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கு, இவன் எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான். எங்க காவியாவும் ரூம்குள்ள உட்காந்து அப்பப்போ அழுகிற சவுண்ட் தான் கேக்குது. என்ன ஏதுன்னு போய் கேட்கவும் முடியல.
ஆமா, நானும் அப்பப்போ போய் பாக்குறேன், அவளும் அழுந்துட்டு தான் இருக்கா. என்ன பண்றதுனே தெரியல. இவனெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றதுனே தெரியல. அவ காவியாவா அவன்கிட்ட கேட்டுட்டே இருக்கா, இவன் அவாய்ட் பண்றா, என்ன பண்றதுன்னு தெரியல. என் பையனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல. இவனுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்து எப்ப கல்யாணம் பண்ண போறானே தெரியல.
நம்ம வேணா ஒன்று பண்ணுவோம், இப்ப போய் ஆதி கிட்ட பேசுவோம் என்னன்ட்டு.
ஐயோ, நான் வந்தா எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்களே போய் பேசிருங்களேன்.
ஆமா, அப்படியே கூட நிஷாந்த் கிட்டயும் பேசிட்டு பேசிட்டு வரலாம்.
அப்புறம் என்ன, பொண்ணுக்கு வளகாப்பு போட்டுடலாம் தானே?
நீங்க சொல்றதா ரெண்டு நாள்னா ஓகே தான், ஆனா வேலை தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
அதான் இத்தனை பேர் இருக்கோமே, பார்த்து பண்ணிக்கலாம் விடுங்க.
அப்புறம் என் மருமகளை எந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறீங்க?
இதுல என்ன கேள்வி, என் வீட்டுக்கு தான்.
ஐயோ, நீங்க வேற, என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன்.
அப்ப நீங்களா பேசுறீங்களே, என் பொண்ணு நான் தானே கூட்டிட்டு வரணும்.
பேசி யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணுங்க டக்குன்னு. யார் வீட்டுக்கு வர போறாலோ தெரியல.
சந்தேகமே வேணாம், என் வீட்டுக்கு தான் அவ வரப்போறா.
ஐயோ, என் பொண்ணு நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, என் வீட்டுக்கு தான் வரணும்.
சாம யாருக்கும் வேணாம், என் வீட்லயே விட்டுட்டு போயிறீங்களே.
அதெல்லாம் இல்லை, ஏழு மாசம் உங்க வீட்லயே வச்சு பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, எங்க வீட்லயே கொஞ்ச நாள் இருக்கணும்.
அப்ப யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணுங்க. சரி விடுங்க, கூட்டிட்டு போற அன்னைக்கு சொல்லிக்கலாம்.
அதான் பாருங்களேன், இப்போ உட்காந்து சண்டை போடுறதுக்கு அப்போ பேசிக்கலாம்.
ஆமாங்க, அவகிட்டே கேட்டுருவோமே.
சரி போங்க, போய் என் பையன்கிட்ட பேசுங்க.
அப்பா, அம்மாக்கு என்ன ஒரு ஆர்வம். சரி போலாம்.
எல்லா மக்களும் இருக்க ஆர்வம் தான், பையனுக்கு கல்யாணம் ஆச்சா ஆர்வம் இருக்காதா?
ஆதி, நீங்க தூங்கும் போது அவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? அம்மா வராங்களா நான் வந்தனான்னு கூட தெரியாம அம்மா நினைச்சிட்டு மடியில படுத்து தூங்கிட்டீங்களா ஆதி? ஆனா இதுவும் ஒரு மாதிரி நல்லா இருக்காதி. அப்பவே தூங்க வரும்போது நான் அம்மா இல்ல நான் காவியான்னு சொல்லியிருக்கணும். சாரி ஆதி, தெரியாம என் மடியில படுத்துட்டு இருக்கீங்க. ஒரு நாள் தெரிஞ்சே என் மடியில படுப்பீங்க ஆதி, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆதி. தலை வலிச்சிச்சுன்னா யார் வருதுன்னு கூட பாக்குறது இல்லல, அப்படியே படுத்து தூங்கிட்டீங்கல்ல, அழகா இருக்கீங்க ஆதி. ஆதி எப்போதும் cute. I love you Aadhi.
வேண்டும் உந்தன் மடி மீது உறக்கம், இதுதான் அன்பே நான் எங்கும் சொர்க்கம். ஆகாது போல் வேறெந்த உறவும், நீதான் உயிரே என் தாயின் வடிவம். கனவெல்லாம் நினைவாகி நீயானதே, உன்னால உன்னால நான் என்ன தொலைச்சனே.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை.
அட, இங்க என்ன நடக்குது? சரி வாங்க, நம்ம போயிட்டு அப்புறமா வருவோம். அம்மா வாங்க போலாம்.
அம்மா அம்மா நின்னுங்க.
ஐயோ பாத்துட்டாலேவ. சரி வாங்க பேசிட்டே போவோம்.
என்னமாச்சு வந்த உடனே போறீங்க?
ஆதிக்கிட்ட பேசலான்னு வந்தா வந்து தூங்கிட்டு இருக்காளே, நாங்க போயிட்டு அப்புறமா வரோம்டா.
அம்மா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. அம்மா நினைச்சிட்டு என் மடியில படுத்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
நாங்க தான் எதுவுமே நினைக்கலையேடா.
நினைச்சிட கூடாதுல்லம்மா, அதனாலதாம்மா.
எங்களுக்கு தெரியாதடா உன்னை பத்தி, நீ உட்காரு.
உண்மையாலுமே தப்பா நினைக்கிறேன்மா?
உண்மையாலுமே தப்பா நினைக்கலடா.
அம்மா நம்ப முடியலம்மா.
அட உண்மையாலுமே தான்டா. சரி என்ன பண்ண நம்பணும்?
எதுவும் பண்ண வேணாமா, ஆதி எந்திரிச்ச உடனே உங்ககிட்ட சொல்றேன்.
ஆ சரிடா சரிடா, போயிட்டு வரோம்.
என்ன விஷயத்துக்காக வந்தீங்க என்கிட்ட சொல்லிட்டு போங்க.
அதுவா உன்கிட்ட சொல்லக்கூடாதே.
அப்படி என்ன விஷயமா?
இப்ப என்ன சொல்றது, வளகாப்பு போடுறத பத்தி பேச வந்தோம்னு சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லடா, வளகாப்பு பத்தி பேச வந்தோம்.
ஓ அப்படியாம்மா, எப்பமா வைக்கிறீங்க?
நாங்க என்ன முடிவு பண்ணல, ரெண்டு நாளான்னு யோசிச்சிருக்கோம். எல்லாத்துக்கிட்டையும் கேட்கணும்ல, கேட்டுட்டு தான்டா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா.
சரி பையன் தூக்குறான் தூக்கட்டும்.
ஆ சரிம்மா. அண்ணா வேணா எழுப்பி விட்டுட்டா?
இல்ல இல்ல, அவனே தலைவலியில் தூக்குறால விடு.
பாசமாமா?
பாவுண்டா தலைவலியில் தூங்கிட்டு இருக்கான் அவன். காலையில இருந்து தலைவலி தலைவலி, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு விடு.
ஆ சரிம்மா, நீங்க போங்க, நான் எந்திரிச்சிட்டாங்கன்னா கூப்பிடுறேன்.
ஆ சரிடா.
ஆனா அம்மா ரெண்டு பேரும் ஏதோ மறைக்கிறாங்க, நம்ம விஷயத்தை பத்தி தான் பேச வந்திருக்காங்க ஆதி. நான் ஒட்டு கேட்டுட்டு தான் ஆதி வந்தேன், என்னமோ பேசினாங்க, ஆனா நான் ஃபுல்லா கேட்கல, ஏதோ ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டேன் லைட்டா. பண்றது திருட்டு வேலை இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம விஷயம் தானே பேசினாங்க. அது எப்ப ஆதி உங்களுக்குள்ள இருக்க காதலை சொல்ல போறீங்க? ரொம்ப வெயிட் பண்றேன் ஆதி, சீக்கிரமா உங்களுக்குள்ள இருக்க காதலை சொல்லுங்க ஆதி.
அம்மா, ஏய் நீ எப்ப இங்க வந்த? கொஞ்சம் தூங்கிட்டா போதுமே மடியில படுக்க வச்சிருவியே.
ஆமா, எனக்கு டூ ஹவர்ஸ் உங்களை மடியில படுக்க வைக்கணும்னு ஆசை. ஏன் அது எப்படி பண்றீங்க?
எங்க அம்மா தானே இருந்தாங்க.
முதல்ல உள்ளார யார் வந்தாங்க பார்க்கணும், அதுக்கப்புறம் பேசணும். உள்ளார அம்மாவும் வரல, யாரும் வரல. நீங்க பாட்டுக்கு அம்மா நினைச்சிட்டு படுத்துட்டீங்க. சரி தூங்கட்டும், தலைவலின்னாங்களேன்னு சொல்லி தூங்க விட்டேன்.
நீ ஏன் கதவை தட்டாம வந்த?
வேண்டுதல், அதனாலதான்.
அப்பாவி பையன் இப்படியே ஏமாத்துவ, நீ எழுப்பி விட்டுருக்கலாம்ல என்ன? பாட்டுக்கு எந்திரிச்சிருப்பல.
போனா போதுன்னு தலைவலியில தூங்குறாங்களேன்னு படுக்க வச்சு ஓவர் சீன் போடாதீங்க. ஆதி ஓவர் சீன் போட வேண்டியது மடியில படுக்க வச்சுல என்ன சொல்லணும்?
அதான் சொல்றேன், எதுக்கு படுக்க வச்ச? நீ எங்க அம்மா மடியில நான் படுத்திருந்தேன்னா எவ்வளவு நிம்மதியா தூங்கிருப்பேன் தெரியுமா?
ஓ ரெண்டு மணி நேரம் தூங்குனதுலாம் பத்தல, ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
என் அம்மா மடியில படுத்திருந்தா நாளைக்கு காலையில தான் எந்திரிச்சிருப்பேன்.
ஆ உருட்டுங்க உருட்டுங்க, உங்க வாயே நீங்க நல்லா உருட்டுங்க.
உனக்கு என்ன தெரியும்? அதுதான் உண்மை. எங்க அம்மா என்ன தாலாட்டு பாடியே தூங்க வச்சிருப்பாங்க.
சொல்லியிருந்தா நானுமே தாலாட்டு பாடுவேனே, எனக்கும் பாட தெரியுமே.
கஷ்டப்பட்டு இப்பதான் தூங்கலான்னு தூங்குனேன், அதையும் கெடுத்துக்கிறதுக்கா?
ஓவர் சீன் போடாதீங்க ஆதி, வர வர நீங்க ஓவரா வாய் அடிக்கிறீங்க.
எது நான் ஓவர் சீன் போடுறேன்?
ஆமா நீங்க தான். சரி சரி அதெல்லாம் விடுங்க. அம்மா வந்தாங்க, உங்களை கூப்பிட சொன்னாங்க, நான் அதை சொல்ல மறந்துட்டேன்.
எதுக்கு?
ஏதோ வளகாப்புன்னாங்க, போய் கேட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
அம்மா தாயே, நீ என்ன கேட்க வரேன்னு தெரியும், விடு.
கேட்காமல போக முடியாது ஆதி, நீங்க கேட்டுட்டு தான் போகணும்.
சரி சொல்லி தொலைமா.
உங்களுக்குள்ள இருக்க காதலை எப்ப என்கிட்ட சொல்ல போறீங்க?
நான் எப்போ உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன்?
விளையாடாதீங்க ஆதி, உங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கேன்னு ஓவர் சீன் போடாதீங்க.
எதுக்கு என் பின்னாடி வர? எனக்கு முன்னாடி போ.
அப்புறம் நான் உங்ககிட்ட பேசாம இருக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் அந்த வழி.
நல்ல வேலைமா பேசாம இரு, அப்பதான் நல்லா இருக்கும். வாழ்க்கையில நல்ல முடிவு எடுத்திருக்கேமா.
ஆதியே பார்த்து நல்ல முடிவுங்கிறீங்க. அப்போ நான் பேசாம இருந்தா கூட உங்களுக்கு வருத்தமா இருக்காது அதானே?
அதுக்கு முதல்ல பேசாம இரு, வருத்தப்படுறேன்னா படலையா நான் சொல்றேன்.
நானும் பாக்குறேன், எப்பயாச்சும் ஒரு நாள் அது நடக்கும்ல, நடக்கும் போது நானும் பாத்துக்கிறேன் ஆதி.
சரி நான் கிளம்புறேன், அம்மா கூப்பிட்டு இருக்காங்களே, நான் போய் அங்க பேசுறேன்.
போங்க, தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்துடாதீங்க.
போத போறேன், உன் கூடயே உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைச்சியோ?
போங்க எந்திரிச்சு தயவு செஞ்சு.
நான் தான் இந்த இடத்துல கோவப்படணும், நீ ஏன் சம்மந்தமே இல்லாம கோவப்படுற?
பரவாயில்ல, உங்க இடத்துல இருந்து நானே கோவப்பட்டுக்கிறேன், கிளம்புங்க. எப்படியும் உங்களுக்குள்ள இருக்க காதலை கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவீங்க ஆதி. சொல்ல வைக்கிற ஆதி ஒரு நாளைக்கு. நீங்களா ஒரு நாள் தேடி வந்து I love you காவியான்னு சொல்லுவீங்க, சொல்ல வைக்கிற ஆதி. ஏதாவது சாப்பிட்றியே கௌசி? இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் கீதா. அம்மா என்னாச்சு, ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி டல்லா இருக்கு? என்னாச்சு, ஏன் அழுகுற? இல்ல கௌசி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ அழுந்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிற, என்னாச்சு? காவியாவோ ஆதிராவோ அவங்க ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். என்னாச்சு, ஏன் அப்படி சொல்ற? இல்ல நான் உங்க ரூம் பக்கம் போகும்போது அவங்க ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க. ஏன் நம்ம ஃப்ரெண்ட் நம்ம எல்லாரும் ஞாபகம் இல்லைன்னு ரொம்ப அழுந்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களையும் சேர்த்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கல. ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. இல்ல கௌசி அதுதானே உண்மை. எனக்கு ஏன் எல்லாம் மறந்துச்சு? அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ அழுகுறாங்க தெரியுமா? அவங்க ரூம்ல உட்காந்து அழுந்தாங்க. ஏ உனக்கு ஞாபகம் இல்லைன்னு அவங்க அழுந்திருப்பாங்களே தவிர அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. இல்ல கௌசி எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. நான் உங்க கூடலாம் இருந்து உங்களெல்லாம் கஷ்டப்படுத்துறல, நான் பேசாம வெளியில எங்கேயாவது போயிட்டா? லூசா கீதா, நீ நீ வெளியில போனா தானே ரொம்ப கஷ்டப்படுவோம். உங்க கூட இருந்து உங்களெல்லாம் கஷ்டப்படுறதுக்குள்ள நான் வெளியில எங்கேயாவது போயிருவேன்ல. அப்படியெல்லாம் இல்லை, இனிமேட்டு அந்த மாதிரியெல்லாம் பேசாத கீதா. அவங்க ஏதோ உனக்கு ஞாபகம் இல்லைன்னு அழுந்திருப்பாங்க தவிர வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணாத கீதா. அதை நினைச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? நம்மளாலதான் வீட்டை விட்டு வெளியில போனாங்களோன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் நீ நினைக்காத, ஓகேவா? அப்புறம் என்ன உனக்கு ஞாபகம் இல்லைன்னா என்ன? இப்போ ரிட்டன் அவங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி நல்லா பேச, அப்பவே உனக்கே ஃப்ரீ ஆயிரும், அவங்களும் ஃப்ரீ ஆயிருவாங்க. அவங்க கூட பேசாதனால தான் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. நல்லா பேச விட்டுருவாங்க அவங்களே. என்னால பாவல அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுனாங்கல்ல. நீ ஏன் அப்படி நினைக்கிற? உன் மைண்டுக்கு முதல்ல ப்ரெஷர் கொடுக்காம இரு.
உனக்கே தெரியும் ப்ரெஷர் கொடுக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நான் கூட எத்தனை டைம் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். எதையும் யோசிக்க வேணாம். ஞாபகம் வர டைம் வரட்டும், வரட்டுன்னு விடுட்டு விடு. நீ எப்போதுமே எங்க ஃப்ரெண்ட் தான். நீ எப்போதும் எங்க ஃப்ரெண்ட் கீதா. உனக்கு என்ன மறந்தாலும் உன் கூட நாங்கெல்லாம் இருக்கோம். உனக்கு ஞாபகம் வராமலே போகட்டுமே, இருக்கட்டுமே, என்ன? நீ எங்களுக்கு ஃப்ரெண்ட் தானே? ஆனா மட்டும் தான் ஃப்ரெண்டா? இப்ப ஆனாலும் நீ எங்களுக்கு ஃப்ரெண்ட் தான். உனக்கு ஞாபகம் வந்தாலும் வரலனாலும் எங்களுக்கு ஃப்ரெண்ட் தான். ரொம்ப thanks Kousi. இப்பதான் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எதுக்கு thanks thanks எல்லாம் சொல்லாத. எங்களோட ஃப்ரெண்ட் thanks எல்லாம் எதுவும் வேணாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை.